அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காணொளி என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய நபர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்ட கேள்விகளுக்கு ஒரு பதிலாகவே இதை நான் பதிவு செய்யறேன். இந்த திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு, அடித்தே கொல்லப்பட்ட அந்த கொலை வழக்கு சம்பந்தமாக நம்ம காணொளிகள் பதிவு செஞ்சோம். அதை கண்டு சில நபர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாங்க. சரி, இதெல்லாம் சொல்றீங்களா, எங்களுக்கு சில கேள்விகள் இருக்கு, இந்த கேள்விகளுக்கு ஒரு விளக்கத்தை கொடுங்க அப்படின்னாங்க. அந்த விளக்கம் எல்லாருடைய மனசுலையும் பதியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலியை பதிவு செய்யறேன். இந்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, காவல்துறை விசாரணைக்கு அழைத்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல அதுதான். இப்ப காவல்துறை நம்மளை விசாரணை கூப்பிடுதுன்னா நம்ம என்ன செய்யணும்? காவல்துறை எப்போது ஒருவரை கைது செய்யலாம்? இல்ல காவல் நடவடிக்கையின் போது காவல்துறை செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? அவங்க எப்படி நடந்து கொள்ளணும் ஒருவரை கைது செய்யும் போது? ரெண்டாவது, கைது செய்யப்பட்ட நபர் பிணை கேட்டால் அதை பிணையை வழங்குவதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா? அவர் எப்படி கைதுக்கு உட்பட்ட நபர் பிணை கேட்கணும்? ரெண்டாவது, இந்த விசாரணை என்ற பெயர்ல காவல்துறை ஒருவரை தாக்குது, இல்ல அடிக்குது, சித்திரவதை செய்து, இல்ல சித்திரவதை செய்து வாக்குமூலம் பெறுது அப்படின்னா அதற்கு நம்ம எங்க எப்படி புகார் அளிக்கணும்? ஏற்கனவே இது சம்பந்தமாக நிறைய காணொளிகள் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம் நம்மளுடைய சேனல்ல. நிறைய நபர்கள் பார்த்துட்டு அதன்படி நடந்துக்கிறாங்க. நிறைய நபர்கள் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு தொடர்ந்து சில அறிவுரைகளும் கேட்கிறாங்க. அது சம்பந்தமா நம்ம இந்த காணொலியை பதிவு செய்வோம். முதல்ல, போலீஸ் ஒருவரை விசாரணைக்கு அழைக்கலாமா? இதுதான் நிறைய நபர்களுக்கு இது தெரியாது. போலீஸ் கூப்பிட்ட உடனேயே அப்படியே ஓடிடுவோம். ஓடிட்டு அங்க போயிட்டு திட்டு வாங்கிட்டு அடி வாங்கிட்டு என்ன போலீஸ் இப்படி எல்லாம் பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு வருவோம். நீங்க அங்க போனதுக்கு என்ன ஆதாரம்? ஃபர்ஸ்ட், ஒரு காவல்துறை ஒரு நபரை ஒரு வழக்கின் சந்தேக நபராகவோ இல்ல குற்றம் சாட்டப்பட்ட நபராகவோ இல்ல சாட்சியாகவோ ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவரை கட்டாயமாக விசாரணைக்கு அழைக்கலாம். இதுக்கு வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிருக்கணும், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யக்கூடாதுலாம் கிடையாது. ஒரு புகார் மனு ஒருத்தர் மேல வந்திருக்கு, பிராது வந்திருக்குன்னா அவரை கட்டாயமாக அவர் இந்த வழக்கின் எதிர்மனுதாரராக இருக்கலாம், இல்ல குற்றவாளியாக இருக்கலாம், இல்ல குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருக்கலாம், இல்ல ஒரு சாட்சியாக இருக்கலாம், இல்ல சந்தேகப்படக்கூடிய நபராக இருக்கலாம். அப்படிப்பட்ட நபரை காவல்துறை கட்டாயமாக விசாரணைக்கு அழைக்கலாம். இப்ப உடனே அவரை போன் பண்ணி கூப்பிட்டு அழைச்சிடலாமா அப்படின்னா அழைக்க கூடாது. அவருக்கு முதல்ல நீங்க அழைப்பாணை கொடுக்கணும், சம்மன் கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, சம்மன் இரண்டு வகைகளை நீங்க கொடுக்கலாம். ஒண்ணு, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 179 படி நீங்க ஒரு அழைப்பாணை கொடுக்கலாம். இது மாதிரி உங்க சம்பந்தமாக ஒரு பிராது வந்திருக்கு, புகார் வந்திருக்கு, இல்ல நீங்க ஒரு இதுல குற்றம் சாட்டப்பட்ட நபரா இருக்கிறீங்க, இல்ல நீங்க ஒரு சாட்சியாக இருக்கிறீங்க, அதனால் இத்தனை மணிக்கு இந்த நாள் இத்தனை மணிக்கு இந்த இடத்துல நீங்க என் முன் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை அலுவலர், இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் யாரு?
எஸ்ஐ ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க தான் கொடுக்கணும். கான்ஸ்டபிளோ கிரேட் 1 போலீஸோ கிரேட் 2 போலீஸோ இதை வந்து விசாரணை செய்யக்கூடாது. அப்ப அந்த எஸ்ஐ ரேங்க்ல இருக்கிறவங்க விசாரணைக்கு ஒரு சம்மனை கொடுக்கணும். அதை சம்பந்தப்பட்ட நபர் கொடுத்துட்டு ஒரு ஒப்புதல் பெறணும். சரி, நிறைய நபர்களுக்கு இது ஒரு கேள்வி, சார் நான் சம்மனை வாங்கிட்டு போகாம இருக்கலாமா அப்படின்னா கட்டாயமாக நீங்க சம்மனை வாங்கிட்டு போகாமல் இருக்கக்கூடாது. இருந்தால் பிரிவு 84 படி நீங்க தலைமறைவாக ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மீது முதல் தகவல் அறிக்கை 204 படி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யலாம். இது சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனால சம்மனை வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு எழுத்து மூலமான வாக்கு மூலத்தை என்னாச்சும் நீங்க பதிவு செஞ்சு அனுப்பிடுங்க. அது உங்களுக்கு ஒரு தற்காப்பு உரிமையை கொடுக்கும். ரெண்டாவது, சரிங்க சார், இப்போ ஒரு புகார் மனு இருக்கு, என் மீது வந்து விசாரணை கூப்பிடுறாங்க, முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சுட்டு கூப்பிடலாமா அப்படின்னா கட்டாயமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டால், பழைய சட்டப்பிரிவுல சொன்னோம் சிஆர்பிசில 41Aன்னு சொன்னோம். இதுல வந்து 35 பிரிவு 35 உட்பிரிவு 2 படி சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திலிருந்து ஒரு அறிவிப்பாக அவர் கொடுக்கணும், ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். உங்கள் மீது இந்த பிரிவுல இன்னார் கொடுத்த புகார் மனுக்கு இந்த பிரிவுல நாங்க வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கோம், அதோடைய முதல் தகவல் அறிக்கை எண் இது, கிரைம் நம்பர் இதுதான், ஆகையால் இது சம்பந்தமாக நீங்க உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்தாலோ இல்ல உங்க சைடுல வந்து நான் குற்றம் செய்யல அப்படின்னு சொல்லி நிரூபிக்கக்கூடிய சாட்சியங்கள் இருந்தாலோ நீங்க இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு இந்த நாள் அவங்கள கூட்டிட்டு வாங்க, அந்த ஆதாரத்தை எடுத்து வாங்க, எங்க முன்னாடி அதை சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்ட நபருக்கு அந்த 35 பிரிவு உட்பிரிவு 2 படி ஒரு நோட்டீஸ் கொடுக்கலாம். சரி, இப்ப நான் வந்து விசாரணைக்கு போறேன் சார், நான் போனா போலீஸ் என்ன திட்டுது, ஆனா நான் என் வழக்கறிஞரை நான் வச்சுக்கலாமா அப்படின்னா தாராளமாக ஒரு வழக்கறிஞரை நீங்க நியமனம் செய்யலாம். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. விசாரணையில் முழுவதுமே அவர் வந்து விசாரணைக்கு உங்க கூட இருக்கலாம். இல்ல காவல்துறை அதை வந்து ஏற்றுக்கல அப்படின்னா அப்பப்ப நீங்க அவர்கிட்ட ஆலோசனை கேட்கலாம். இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு சார், என்னை எதற்காக நீங்க காவல் நிலையத்துக்கு விசாரணை கூப்பிடுறீங்க, இந்த வழக்கில் நான் சந்தேக நபரா இல்ல சாட்சியமான நபரா அப்படின்னு சொல்லி அதை கேட்கக்கூடிய அடிப்படை உரிமை, அந்த அடிப்படை உரிமை வந்து உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு அவங்க சொல்லணும், இந்த காரணத்துக்காக உங்களை விசாரணை கூப்பிடுறோம், இந்த காரணம் இந்த வழக்குல நீங்க சாட்சியா இருக்கீங்க, இல்ல அப்படின்னா நீங்க இதுல எதிர்மனுதாரரா இருக்கீங்கன்னு கட்டாயமாக சொல்லணும். இதையும் தாண்டி பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 38 படி ஒரு விசாரணையின் போது நீங்க வழக்கறிஞரை வைத்துக் கொள்ளலாம் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களை கைது செய்யும் போது வழக்கறிஞர்கிட்ட சொல்லணும், இல்ல உங்ககிட்ட கேட்கணும், இது மாதிரி உங்களை கைது செய்யறோம், இல்ல உங்களை விசாரணைக்கு வரோம், இல்ல நீங்க வரும்போது உங்களை தேவையான ஒரு ஆலோசகரையோ இல்ல வழக்கறிஞரோ நீங்க உடன் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு இது காவல் நிலையத்துல கட்டாயமாக அனுமதிக்கப்படணும். ஒரு பேச தெரியாத நபர் அவர் வந்து வழக்கறிஞரை வச்சு பேசிக்கிறலாம். இதை விட ஒரு விஷயத்தை பாருங்க, நான் பேசாம இருக்கலாமா? காவல் நிலையத்துல கட்டாயமாக இருக்கலாம். சார், எனக்கு இந்த வழக்கு சம்பந்தமாக என் வழக்கறிஞரை நீங்க கேட்டுக்கோங்க, நான் இதுல எந்த விதமான பதிலும் சொல்வதற்கு எந்த விடயமும் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 20 உட்பிரிவு 3 படி நீங்க வழக்கறிஞர்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 38 படி நீங்க பேசாமல் அமைதியாகவும் இருக்கலாம். என் வழக்கறிஞர் முடிவெடுத்துக்கிறார், என் வழக்கறிஞர்கிட்ட நீங்க கேட்டுக்கோங்க, என்னுடைய வாதி எனக்கு சம்பந்தமாக வாதாடக்கூடிய நபர் இவர் தான் அப்படின்னு சொல்லி நீங்க அவரை நியமனம் பண்ணலாம். ஒரு கைதியை அடுத்து ஒரு பாருங்க, ஒரு கைதியை காவல்துறை விசாரணை என்ற பேர்ல சித்திரவதைப்படுத்தலாமா? நிறைய நபர்கள் கேட்கிறீங்க, சார் சித்திரவதைப்படுத்துறாங்க ஏதாவது சொல்லப்படுற. கட்டாயமாக ஒரு நபரை காவல்துறை விசாரணை என்ற பேர்ல துளியளவும் சித்திரவதைப்படுத்தக்கூடாது. அவரை மிரட்டி விசாரணைக்கான அறிக்கையை வாங்கக்கூடாது. இதைத்தான் வந்து the police standing order Tamil Nadu காவல் நிலைய ஆணைகள் 597 தெளிவாக சொல்லியிருக்கு. ஒரு கைதியை விசாரணை என்ற பேர்ல நீங்க துன்புறுத்தக்கூடாது, அவர்களை துன்புறுத்தி வாக்குமூலம் பெறக்கூடாது. அப்படி பெறக்கூடிய வாக்குமூலங்கள் செல்லாது. நீங்க கைதிகளை துன்புறுத்துவது போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள் 635க்கு எதிரானது. ஒரு கைதியை எப்படி விசாரணை செய்யணும் ஒரு போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்குல்ல, இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டருக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்கிறாங்க, சார் ஒரு பெண்களை மாற்றுத்திறனாளிகளை காவல் நிலையத்துக்கு அழைக்கலாமா? கட்டாயமாக அழைக்க கூடாது. இதை வந்து உறுதித்தரமாக நம்ம வந்து சொல்லலாம். ஒரு பெண்களையோ இல்ல அப்படின்னா ஒரு மாற்றுத்திறனாளியோ இல்ல 18 வயது கீழ் உள்ள சிறார்களையோ இல்ல 60 வயதுக்கு மேல் உள்ள சீனியர் சிட்டிசன் என்று சொல்லக்கூடிய முதியவர்களையோ யாரையுமே காவல் நிலையத்துக்கு அழைக்க கூடாது விசாரணை என்ற பேர்ல. இதைத்தான் வந்து சொல்லுது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பிரிவு 35 உட்பிரிவு 7 மற்றும் 179 உட்பிரிவு 1 படி பெண்கள், முதியவர்கள், சிறார்கள், மாற்றுத்திறனாளிகளை காவல் நிலையத்திற்கு விசாரணை என்ற பேர்ல நீங்க அழைக்க கூடாது. அப்படி நீங்க பெண்களை இது மாதிரி அழைக்கணும் அப்படின்னா கட்டாயமாக அங்க இருக்கக்கூடிய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை நீங்க ஒரு சிறப்பு அனுமதி வாங்கியிருக்கணும். இது மாதிரி இந்த வழக்குல இவங்க குற்றவாளியா இருக்காங்க, இவங்களை நாங்கள் கூப்பிட்டு விசாரணை செய்ய போறோம் அப்படின்னு. இதையும் தாண்டி அந்த மேஜிஸ்ட்ரேட் அனுமதி வாங்கினாலும் சம் நேரத்துல அந்த பெண்களையோ அந்த முதியோர்களையோ ஊனமுற்றவர்களையோ தீராத நோயால் அவதிப்படக்கூடிய நபர்களையோ நீங்க அவங்க வீட்டிலேயே போய் விசாரிக்கலாம். இதை விட ஒரு பெண்களை சாயந்தரம் அதாவது சூரியன் அஸ்தமானதுக்கு பின்பு ஒரு 6 மணிக்கு மேல கைது செய்யக்கூடாது. காலையில 6 மணி வரைக்கும் பெண்களை கைதுக்கு உட்படுத்தக்கூடாது இரவு நேரங்கள்ல. அது ஒரு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கு. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 PNSS பிரிவு 43 உட்பிரிவு 5 படி பெண்ணை வந்து இரவு நேரங்களை கைது செய்யக்கூடாது. பெண்ணை கட்டாயமாக ஒரு பெண் காவலர் தான் விசாரணை செய்யணும்.
வேற யாரும் விசாரணை செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து வரைமுறை சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்க தெரியாதனாலதான் காவல் நிலையத்துல போய் மாட்டிக்கிறீங்க. காவல் நிலையத்தூர் ஒரு பிரச்சனைக்கு வந்து அங்க உங்களால சமாளிக்க முடியாம நீங்க ஏதோ அவங்க சொல்றதை கேட்டுட்டு வந்துட்டு வீட்டுல வந்து இது மாதிரி என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, சித்திரவதைப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, வரம்புகள் மீறப்பட்டுச்சு அப்படிங்க. இதெல்லாம் தெரிஞ்சு அப்படின்னா நீங்க அங்கேயே கேள்விகளை கேட்கலாம். சரி, எப்பெல்லாம் கைது செய்யலாம் ஒரு நபரை? கைது செய்வதற்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பெயிலபிள் செக்ஷன், நான் பெயிலபிள் செக்ஷன் ரெண்டு இருக்கு. அதாவது பிடியாணை உள்ள ஒரு வழக்கு, பிடியாணை இல்லாத ஒரு வழக்குன்னு சொல்லுவாங்க. கைதுக்கு உட்படக்கூடிய ஒரு வழக்கு, கைதுக்கு உட்படாத ஒரு வழக்கு. அப்ப எதுக்கெல்லாம் கைது செய்யலாம் அப்படின்னா, 7 ஆண்டுகளுக்கு மேல், 7 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை இருக்கக்கூடிய ஒரு வழக்காக இருந்தால், கொலை வழக்கு, திருட்டு வழக்கு, ஃபோர் ஆஃப் மன் ஹராஸ்மெண்ட், அதாவது பெண் வன்கொடுமை, இந்த மாதிரி வழக்குகளாக இருந்தால் கட்டாயமாக கைதுக்கு உட்படுத்தணும். அப்ப கைதுக்கு உட்படுத்தணும்னா அவரை உடனே கைது பண்ணிடலாமா அப்படின்னா கட்டாயமாக அப்படி கைது பண்ண முடியாது. ஒருவரை நீங்க கைது செய்யும் போது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 BNSS 2023 பிரிவு 35 கட்டாயமாக நீங்க பின்பற்றணும். அப்படி அதை நீங்க பின்பற்றும் போது அவர் உங்களை விசாரணைக்கு உங்களுக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா நீங்க அந்த சமயத்துல அவரை நீங்க கைது செய்யலாம். ரெண்டாவது, 7 வருஷத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த விடயங்களுக்கு, அந்த மாதிரி வழக்குகளுக்கு நீங்க கட்டாயமா கைது செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க விசாரணை பண்ணிட்டு எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்ல போய் நீ பாத்துக்கோ, நீ நிரபராதியா குற்றவாளி என்பதை நீதிமன்றம் தீர்மானம் பண்ணட்டும், நாங்க அதை தீர்மானம் செய்யக்கூடிய ஆட்கள் கிடையாதுன்னு சொல்லி நீங்க விட்டுறணும். நீங்க அந்த 7 வருடங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வழக்குகளையும் அவங்கள காவல் நிலையத்துக்கு வர வச்சு துன்புறுத்துவதை மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாவே இருக்கு. அப்ப கைது வந்து 7 வருடத்துக்கு மேல் உள்ள வழக்குகளுக்கு மட்டுமே கைது செய்யணும். அது கீழே உள்ள வழக்குகளுக்கு கைது செய்ய தேவையில்ல. எஃப்ஐஆர் போட்ட உடனே எல்லாரும் பேனிக் ஆகி ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. எஃப்ஐஆர் போட்டாங்க, ஐயோ கைது பண்ணிடுவாங்க, அப்படியெல்லாம் நீங்க வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை போடப்பட்டாலும் அதுல என்ன செக்ஷன் இருக்குன்னு பாருங்க. அந்த செக்ஷன் எடுத்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா கூகுள்ல எடுத்து போடுங்க, இது எத்தனை வருடத்திற்கான தண்டனை கொடுக்கக்கூடிய பிரிவு அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த தண்டனை வந்து 7 வருடத்துக்கு மேல இருந்தா கட்டாயமாக நீங்க பெயில் போடணும். இல்ல கைது செய்ததுக்கு முன்னாடி அப்படின்னா நீங்க அப்ஸ்காண்ட் ஆகிட்டு தலைமறைவா இருந்துட்டு ஒரு ஏபி போட்டுருங்க. இல்ல அப்படின்னா அது கீழே உள்ளதுன்னா நீங்க போட தேவையில்ல, நீங்க தாராளமாக இருக்கலாம் முதல் தகவல் அறிக்கை இருந்தாலும். சரி, கைது செய்து போலீஸ் கைது செய்யும் போது எப்படி நடந்துக்கிறணும் நம்மகிட்ட, கைது நடவடிக்கையின் போது காவல்துறை நம்மகிட்ட எப்படி அதாவது அவங்க பிஹேவ் பண்ணணும் அப்படின்னா தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 35 மற்றும் 36. தயவு செய்து காவலர்கள் இதை கட்டாயமாக படிச்சுக்கோங்க. இந்த சட்டத்தை இதை படிச்சுட்டு பொதுமக்கள் மத்தியில நீங்க நடந்துக்கோங்க. தயவு செய்து இந்த சட்டத்தை நீங்க மீறி நடக்கக்கூடிய நேரத்துலதான் அடிதடி பிரச்சனைகள் அவரை கொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதனால் தெருவுல நிக்க போது யாரு? உங்க குடும்பம், உங்க பிள்ளைகள் தான்.
காவல்துறை நண்பர்கள் நீங்க பணி செய்யும் போது நீங்க கண்ணியத்தை காப்பாற்றுங்க. பொதுமக்கள் மத்தியில உங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான மரியாதையும் அவங்களுக்கான ஒரு கண்ணியத்தையும் நீங்க கொடுங்க. இல்லாத தெருவுல நிக்க போகுது யாருன்னு பார்த்தா உங்களுடைய குடும்பம் தான் நிக்க போகுது. இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு செயலை, இந்த சட்டப்பிரிவுகளை நீங்க மீறி யார்கிட்டயுமே நடக்க மாட்டீங்க. அப்ப இந்த பிரிவு 35 என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த 35 36 கைது செய்யக்கூடிய நபருக்கு கட்டாயமாக கைதுக்கான காரணம் தெரிஞ்சிருக்கணும். நீங்க இப்பயே நீதிமன்றம் சொல்லுது இரவு நேரங்கள்ல கைது செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நல்லா அசந்து எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது காலையில 3 மணி 4 மணிக்கு போய் தூக்குவீங்க. இப்படி என்ன உங்களுக்கு ஒருவரை கைது செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம், இப்படி என்ன மேலிடத்து பிரஷர், அப்படி நீங்க என்ன செய்யறீங்க? இவன் என்ன ஒரு தேசத்து துரோகிகளா, இல்ல பாகிஸ்தான் குற்றவாளிகளா? இவர்களை நீங்க இப்படி போய் 4 மணிக்கு 3 மணிக்கு கைது செய்யக்கூடிய உங்களுக்கு அவசியம் என்னமாயிற்று? 41A summon தர மாட்டீங்க, எந்த சம்மனுமே கொடுக்காம எதுவுமே பண்ணாம ஒரு கைது குறிப்பானை கொடுக்காம நீங்க கைது செய்யறீங்க. சட்டம் உங்க கையில இருக்கு, நீங்க சட்டத்தை எங்கேயாச்சும் மதிக்கிறீங்களா? யாருக்காவது கைது குறிப்பானை கொடுத்து கைது செஞ்சிருக்கீங்க அப்படின்னு யாராச்சும் சொல்லுங்களேன் பார்ப்போம். சார், என்ன நபரை நான் கைது செய்ய போனோம், நாங்க கைது குறிப்பானை கொடுத்து 100% நீங்க கொடுக்க மாட்டீங்க கைது குறிப்பானை. அந்த கைது குறிப்பானை கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லி அங்க கைதுக்கு போகக்கூடிய அந்த கான்ஸ்டபிளுக்கும் தெரியாது. உங்க எஸ்ஏ சொல்லுவார், அவர் போய் தூக்கிட்டு வா அப்படிம்பாரு. நீங்க என்ன சார் நான் பிடிக்க போறேன் சார், நாளைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தெருவுல நிக்க போது ஏன் குடும்பம், கைது குறிப்பானை கொடுங்க, நான் கொடுத்து கூட்டு வரேன்னு என்னைக்காச்சும் நீங்க சொல்றீங்களா? எஸ்ஏ தப்பிச்சிருவாருங்க, நீங்க தாங்க மாட்டிக்கிறவங்க. தயவு செய்து இந்த மாதிரி செயல்களை இனி வரும் காலங்களில் செய்யாதீங்க. அப்ப சம்பந்தப்பட்ட நபர் எதற்காக கைது செய்யப்படுகிறார் என்பதற்கான கைது குறிப்பானை கட்டாயமாக இருக்கணும். சம்பந்தப்பட்ட நபர் கைது ஆணையை பார்த்து படிக்கலாம். படிச்சுட்டு அவர் குடும்ப உறவினருக்கு கட்டாயமாக நீங்க சொல்லணும். அதுல ஒரு கையொப்பம் வாங்கணும். அவர் உறவினருக்கு தெரிவிக்கலாம், இல்ல அவர் அட்வொகேட்டுக்கும் நீங்க தெரிவிக்கலாம். இது காரணத்துக்காகத்தான் நாங்க கைது செய்யறோம் அப்படின்னு. இதை விட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இதெல்லாம் பின்பற்றலன்னு சொல்லிதான் உச்ச நீதிமன்றம் ஒரு கைது நடவடிக்கையின் போது ஒரு தெளிவாக ஒரு நடந்துக்கணும் காவல்துறைன்னு சொல்லி ஒரு வழிகாட்டுதல் கொடுத்திருக்கு. PK Basu versus West Bengal வழக்கு. தயவு செய்து காவல்துறை நண்பர்கள் அந்த வழக்கின் தீர்ப்பை எடுத்து படிச்சு பாருங்க. அந்த உச்ச நீதிமன்றத்தோட வழிகாட்டுதலை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. படிச்சு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு அரக்கத்தனமான செயல்களை நீங்க வந்து ஈடுபட மாட்டீங்க. ரெண்டாவது, சரி சார் என்ன போலீஸ் கைது செஞ்சிச்சு, இப்ப அடுக்கடுக்கா நம்ம வாரோம். விசாரணையிலிருந்து அது எப்படி விசாரிக்கணும், கைதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா பிணை கேட்கலாம். சார் இது மாதிரி என்ன காவல்துறை கைது செஞ்சிருக்க, முதல் முறையாக நான் குற்றவாளியா இருக்கேன், இதுக்கு முன்னாடி என்கிட்ட பிரிவியஸ் கேஸ் ஹிஸ்டரி கிடையாது, அப்ப இந்த மாதிரி நேரத்துல நான் பிணை வாங்கணும், எனக்கு பிணை வாங்குவதற்கு அதிகாரம் இருக்கா, இல்ல அதுக்கான உரிமை இருக்கா அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 19 உட்பிரிவு 1 படி உங்களை காவல்துறை கைது செய்யப்பட்ட நேரத்தில் இருந்து பிணை கேட்கக்கூடிய உரிமை உங்களுக்கு அடிப்படை உரிமை இருக்கு. நீங்க தாராளமாக பிணை கேட்கலாம். ஒரு மனுவாவே வாங்கி எழுதி கொடுக்கலாம். பேப்பர் பேனா காவல்துறையிட்டே வாங்கி நீங்க எழுதி கொடுக்கலாம். இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 22 உட்பிரிவு 1 மற்றும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 77 படி எனக்கு பிணை கொடுங்க, இது மாதிரி நான் வந்து முதல் முறையாக ஒரு குற்றத்திற்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கேன், இல்ல இந்த வழக்கின் சாட்சியாக இருக்கேன், இது சம்பந்தமாக நான் எங்கேயும் தப்பி ஓட மாட்டேன், இந்த வழக்கின் சாட்சிகளை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிணை பத்திரத்தை எழுதி நீங்க போலீஸ்ட கொடுக்கலாம். கொடுத்து அந்த விசாரணை அலுவலர் உங்களை நினைச்சா ஸ்டேஷன் பெயிலே விடலாம். இல்ல அப்படின்னா நேரடியாக நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க. உங்களை ஆஜர்படுத்துவாங்கல்ல, உங்களை ரிமாண்ட் படுத்துவாங்கல்ல, அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நீங்க தாராளமாக இந்த பிணையை வந்து கேட்கலாம். இந்த மாதிரி எனக்கு பிணை கொடுங்க, என்னோட குடும்ப சூழ்நிலை, என்னுடைய குழந்தைகள் இருக்கு, நான் இது மாதிரி பணியில இருக்கிறேன், எங்கேயும் போக மாட்டேன், தப்பிச்சு ஓட மாட்டேன், நானே பிணை கொடுக்குறேன், இல்ல அப்படின்னா இருநபர் பிணை கூட நான் கொடுக்குறேன், எனக்கு தெரிஞ்சவங்கள வர சொல்றேன், அவங்க எனக்கு சாட்சி கையெழுத்து போடுவாங்கன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். சரி, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. விசாரணையில போலீஸ் அடிச்சா என்ன செய்யலாம்? இரண்டே விஷயம்தான். போலீஸ் உங்களை தாக்கப்பட்டால் உடனடியாக நீங்க ரிமாண்டுக்கு போற இடத்துல நீங்க அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை கட்டாயமாக சொல்லணும், இந்தந்த இடத்துல நான் அடிச்சிருக்கு, இங்க எல்லாம் தழும்பு இருக்கு. இதுக்கு நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். இதுல நிறைய பேர் அச்சப்பட்டு இன்னைக்கு நம்ம சமீபத்துல பாக்குறோம், இந்த அஜித்குமார் வழக்குக்கு அப்புறம் பல காணொலிகள் வெளிவருது. இது முன்பே வெளிவந்திருந்தா அது எப்பயோ வந்து தண்டனை அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன் உங்களுக்கு அச்சம், ஏன் உங்களுக்கு பயம்? தவறே பண்ணல ஏன் பயப்படுறீங்க? தவறே பண்ணாலும் சரி, அடிக்கிறதுக்கு யாரும் உரிமை கொடுத்தா? அடிச்சு தவறு இல்லையா? அதனால் ஒரு விசாரணையில உங்களை கைது பண்ணும்போது அடிச்சு துன்புறுத்திருந்தால் உடனடியாக நீங்க லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டை நீங்க சொல்லிடணும் ரிமாண்டு கொண்டு போற இடத்துல. இல்ல சார் அங்க ரிமாண்டு கொண்டு போல சார், எங்களை ஒரு விசாரணையில் பேர் அடிச்சுட்டாங்க, துன்புறுத்திட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா உடனடியாக மாநில மனித உரிமை ஆணையத்திற்கு ஒரு புகார் மனு எழுதணும். அதையும் தாண்டி இல்ல அப்படின்னா லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு புகார் மனுவை நீங்க தாக்கல் பண்ணலாம். இல்ல அப்படின்னா அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி இருக்கு பார்த்தீங்களா, பிசிஏக்கு ஒரு நோட்டரி பப்ளிக்கை வச்சு ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணலாம். மூன்று வழிகள் நீங்க நிவாரணம் தேடலாம். ஒண்ணு மாநில மனித உரிமை ஆணையம், ரெண்டாவது லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் புகார் மனு கொடுக்கலாம், மூன்றாவது அந்த நம்ம பிசிஏ கமிட்டி போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டிக்கு நீங்க கொடுக்கலாம். இதெல்லாம் இல்லாம நேரடியாக நீங்க உயர் நீதிமன்றம் ஏற்கனவே புகார் மனு நீங்க அனுப்பியிருக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க. புகார் மனு நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கோ இல்ல டிஜிபிக்கோ இல்ல ஐஜிக்கோ நீங்க புகார் மனு கொடுத்திருக்கணும். அந்த புகார் மனுவின் அடிப்படையில நீங்க உயர் நீதிமன்றத்துல நீங்க ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணி உங்களுக்கான நிவாரணத்தை தேடலாம். இது போலீஸ் உங்களை அடிச்சு துன்புறுத்துச்சுன்னா அந்த சாதாரண ஒரு காயமாக இருந்தால் 2 வருடங்களுக்கான ஒரு அவருக்கு தண்டனை கிடைக்கும். இல்ல அதிகப்படியான கொடுங்காயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னா பிரிவு 73 படி அவங்களுக்கு 7 ஆண்டு வரை சிறை தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான அபதாரமும் விதிக்கப்படும். அந்த அபதாரத்தை வாங்கி உங்களுக்கு இழப்பீடாக கொடுப்பாங்க. இதையும் தாண்டி உயிரிழப்புகள் ஏற்பட்டால் பிரிவு 103 படி இறப்புக்கான அவர் அந்த கொலை குற்றம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி அவருக்கு 10 ஆண்டுகள் வரை கடுங்கால் தண்டனை கொடுத்து அந்த கொலை குற்றத்திற்கான ஒரு குற்றவாளியாக அவரை வந்து நீதிமன்றம் அறிவிக்கும். இப்படிப்பட்ட நேர்வுகள்ல இதுதாங்க முழுமையா காவல் நிலையத்தை எப்படி நீங்க அணுகணும் அப்படிங்கிறது கட்டாயமாக இது எல்லா ஒரு அடிப்படை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய இடம் ஒரு காவல் நிலையமாக இருக்கு. அதை அணுகக்கூடிய நபர்கள் கட்டாயமாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாம தயவு செய்து காவல் நிலையம் போகாதீங்க. போயிட்டு வந்து மன வருத்தப்படாதீங்க. இதுல நான் முழுக்க முழுக்க வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் காவல்துறை பின்பற்றணும், காவலர்கள் கட்டாயமாக அந்த சட்டத்தை மதிக்கணும். இந்த போலீஸ் எப்படி விசாரணை செய்யணும், போலீஸ் எப்படி ஒருத்தர் கைது செய்யணும் என்பது சட்டத்தில் வகுத்துரைக்கப்பட்டவாறு நீங்க நடந்துகிட்டீங்கன்னா இந்த மனித இறப்புகளும் படக்கூடிய துன்பங்களும் இது முழுமையாக வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிற நம்மளுடைய கருத்தாகவே இருக்கு. மீண்டும் இது போல் ஒரு காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.